விவசாய நண்பர்களே, அதாவது வயலில் வந்து இறுதி கட்டத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வந்து அந்த தண்டு உருண்டு கதிர் வர நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் சராசரியாக கொஞ்சம் தண்ணி இருக்கணும். தண்டு உருண்டுருச்சு அப்படிங்கிறப்ப அது கொஞ்சம் கொஞ்சமாக காய ஆரம்பிக்கும். இப்போ இந்த பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த தண்டு உருண்டு இது பாதி பச்சையாகவும் பாதி நெல் காயிற மாதிரி ஒரு இது இருக்கும். மெயினாக வந்து அந்த தண்டு உருண்டு வர நேரத்தில் நம்ம வந்து தண்ணி ஓரளவுக்கு சீராக இருக்கணும். இல்லை தண்ணி இருந்துச்சுன்னா நல்லது. அதாவது தண்ணி கண்டிப்பாக இருக்கணும், குறைந்தபட்சம் சீராகாவது இருக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த நிலையை தாண்டினதுக்கப்புறம் இப்போ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நம்ம ஜூம் பண்ணி பார்க்குறப்ப நான் காட்டுறேன். இப்போ இது வந்து தண்டு உருளுது. அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து கண்டிப்பாக தேவைங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது தேவை முழுமையடைஞ்சவுடன் அது எப்படி மாறும்னா அப்படியே அது வந்து காய ஆரம்பிக்கும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? அதாவது காஞ்ச நெல், இது நெல் அறுவடைக்கு தயாராக இருக்கிற சில நெல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காயும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அப்படியே பாதி பச்சையாகவும் பாதி அப்படியே கலராக அப்படியே காஞ்சிக்கிட்டு வருது பாருங்கள். இந்த நிலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அந்த தண்டு உருண்டு கதிர் வெளியில் வந்து அந்த நெல்லுக்காக தயாராகக்கூடிய நிலையில் நம்மளுக்கு வந்து தண்ணி ரொம்ப அவசியமாக இருக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இழந்தது இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் இழந்ததை வந்து நட்டோம். நட்டதுனால இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக கொஞ்சம் நேரம் கொஞ்சம் காலம் கழித்து தான் வரும். ஆனால் அறுவடை காலத்தில் சீராக எல்லாமே வந்துடும். ஒரு 5-6 நாள் அப்படி காயிறது நல்லது தான் நெல் பொறுத்தளவில். அதனால் வந்து அந்த ரொம்ப காய வைக்காமல் அந்த சொடங்குனது சொல்லுவாங்க. இப்போ தலை இப்போ பார்த்தீங்கன்னா கதிரோட இது வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து தண்டு உருண்டு வரக்கூடிய நேரம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கதிர் வந்து கொஞ்சம் அப்படியே மடங்கி இருக்கும். மடங்கினதுக்கப்புறம் அடுத்த லெவலாக சொல்லப்படுறது தான் வந்து அந்த நெல்லுக்காக காயக்கூடிய பகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அது அப்படியே அப்படியே காஞ்சி வரும். இந்த காயிற நேரத்தில் தண்ணியை வடிகட்டணும். அந்த பச்சை தண்டு உருண்டு வர நேரத்தில் கண்டிப்பாக தண்ணி இருக்கணும். இது வந்து கடைசி நம்ம ஒரு 10 நாள் 15 நாளில் செய்யக்கூடிய மேக்ஸிமம் செஞ்சுருக்கக்கூடிய ஒரு முறைகள். 20 நாளுக்கு அப்புறம் கடைசி 20 நாளில் இந்த வேலையை நம்ம கண்டிப்பாக செய்யணும். இதுவரை நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு 12.5 கிலோ விதை போட்டு என்னென்ன விஷயங்கள் சவால்களை சந்தித்தோம் எல்லாமே வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முழுமையாக அறுவடைக்கு பிறகு நம்ம என்னென்ன சந்திச்சிருக்கோங்கிறத வந்து முழு வீடியோவாக நம்ம பதிவு செய்வோம், அறுவடை முடியும். நன்றி.